அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைம் சேவிங்காகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பொதுவாக நம்ம கடைகளெல்லாம் பரோட்டா வாங்கணும்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். பட் ஆனால் அது வந்து மிச்சப்பட்டு போனாலோ அல்லது கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டாலோ ரப்பர் மாதிரி ஆகிடும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், டைரெக்டாக வந்துட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு ஹீட் பண்ணுவோம். அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் தோசைக்கல்லை ஹீட் பண்ணிங்கன்னா நார்மலாக எண்ணெயோ அல்லது நார்மலாக அந்த கல்லுலேயோ வச்சு ஹீட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்க தண்ணி பச்சை தண்ணி தான். ஸோ ஒரு ஸ்பூன் தண்ணியை இந்த மாதிரி சுற்றி ஊற்றிட்டு மேலே வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் தண்ணியை எடுத்துகிட்டு லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. இது பரோட்டாவை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி குக் பண்ணிவிட்டு அதை இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டு முன்னாடி சொன்ன அதே ப்ரொசீஜரே திருப்பி பண்ணுங்கள். சுற்றிலும் ஒரு ஸ்பூன் தண்ணி, அதே மாதிரி மேல்புறமாக ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்துட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. ஸோ பாருங்கள், ஸ்டார்டிங்கில் இந்த அளவுக்கு நல்லா ஹார்டாக இருந்த பரோட்டா கொஞ்சம் நேரத்தில் நம்ம குக் பண்ணி போகும்போது இந்த மாதிரி சாஃப்டாக மாறிடும். நீங்கள் கடைகள்லேருந்து வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக வரும் இல்லையா, அதே மாதிரியான சாஃப்டாக லேயராக அழகாக வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இதை ஹாட் பாக்ஸில் வச்சு டக்குன்னு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ செஞ்ச பரோட்டா மாதிரி ஆகிடும். வீட்டில் செய்கிற பரோட்டாக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வெண்டைக்காலாம் நிறைய வாங்கும் போது நிறைய பேருக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கும், ஜஸ்ட்டு தொடச்சிட்டு அப்படியே நறுக்கிடுவாங்க. ஆனால் அப்படி பண்ணுறது ரொம்ப தப்புங்க. ஏன்னா அது ரொம்ப இடத்துல வந்துட்டு மாறி வந்திருக்கும். ஸோ அதனால் நிறைய அதில் கிருமிகள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டு நல்லா ஓட்டத்தட்டாக எடுத்துக்கோங்க. அது வந்து வச்சுட்டு நம்ம எடுத்துருக்கக்கூடிய வெண்டைக்காய்களை அதை சேர்த்துட்டு மொத்தமாக தண்ணி ஊற்றி கழுவும் போது இது ஈஸியாக உங்களுக்கு கழுவ வரும். இப்போ மெயின் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஈஸியாகவும் காய வச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி கழுவி முடிச்சதுக்கப்புறம் வெண்டைக்காவை நீங்கள் வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. பொதுவாக வெண்டைக்காய் வந்து கட் பண்ணும்போது ரொம்ப பிசு பிசுப்புன்னு வழுவழுப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காய வைக்கும் போது அந்த பிசு பிசுப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. இப்போ கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக வந்து காஞ்சி வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக நம்ம எடுக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஓட்டத்தட்டில் வச்சனால இந்த மாதிரி சீக்கிரமாகவும் காஞ்சிரும். ஸோ கட்டாயம் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. இப்போ வந்து சம்மர் சீசன் அப்படின்றனால எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸ் வெளியே போகிறதா இருந்தாலும் சரி அல்லது ஜென்ட்ஸ் வெளியே போகிறதா இருந்தாலும் சரி, இது மாதிரி வாட்டர் can கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் நேரத்திலே ட்ராவல் பண்ணுறதுனால ரொம்ப ஹீட் ஆயிரும் அந்த அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ அதுக்கு இதை எப்படி கூலிங்காக வச்சுக்கலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துணி அல்லது இந்த மாதிரி கர்ச்சீஃப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து விரிச்சிட்டு நல்லா ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சொத சொதன்னு இருந்தால் கூட பரவாயில்ல.
ஸோ இந்த ஈரம் பண்ண கர்ச்சீஃபை நம்ம எடுத்துருக்கக்கூடிய பாட்டிலில் நல்லா வந்து டைட்டாக சுற்றி விட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி சுற்றி விடும் போது அதோட ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும். சுற்றி விட்டுட்டு இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரீசரில் வச்சிடலாம். லாஸ்ட் டைமில் நமக்கு சில் வாட்டர் ரெடி பண்ண முடியல, வெளியே போகும்போது கொஞ்சம் ஜில்லுன்னு எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும்னா இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் போது நார்மலாக ஆகிற கூலிங்கை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக கூலிங் ஆகிடும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் இதை எடுக்கிறேன். ஸோ நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறனால அந்த தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத சொதன்னு இருக்கிறது இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கும். ஸோ நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செம்ம கூலிங்காக இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் டிப்பாக ஒன்று சொல்கிறேன். பொதுவாக நம்ம விசில் போடும் போது, அதாவது குக்கரில் வெயிட் போடும் போது ஒழுங்காக வரமாட்டேங்குது, வெளியே ஊற்றுதுன்னா இந்த மாதிரி கேஸ்கட்டை கழட்டி ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற போது மட்டும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ்கெட் நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருக்க தண்ணி வந்து வைக்கும் போது இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சரை விட இப்போ ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ செம கூலிங்காக இருக்குது. இந்த கூலிங் நீங்கள் ரொம்ப நேரம் ஸ்டே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அந்த ஈர கர்ச்சீஃபே நல்லா ஒரு டைம் டைட்டாக வந்து சுற்றி விட்டுருங்க. இந்த கர்ச்சீஃப் நல்லா டைட்டாக வந்து இதை பிடிச்சிக்கிறனால இதில் இருக்கக்கூடிய கூலிங் வந்து அப்படியே வந்து இந்த பாட்டிலில் இறங்கிட்டே இருக்கும். ஸோ கீழே வந்து கொஞ்சம் டைட் பண்ணுறதுக்காக ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ ஜென்ஸ்லாம் வெளியே வேலைக்கு போகிறாங்க, அவங்களோட வாட்டர் கேன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வண்டியோட டிக்கியில் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படி வைக்கும் போது ரொம்ப ஹீட் ஆகிட்டே இருக்கும். இந்த மெத்தடில் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஹீட் ஆகாமல் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். எங்கே எடுத்து குடித்தாலும் கூலிங்காக இருக்கும். லேடிஸுமே இதை ஹேண்ட்பேக்கில் வைக்கிறனால தண்ணி வெளியே கொட்டாது, ஏன்னா நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து செம்மையான டைம் சேவிங் டிப்ஸுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் வெண்டைக்காயை குழம்புக்கு போகிறதுனா ஈஸியாக கட் பண்ணி போட்டுடலாம். அதே பொரியலுக்கு இல்லை வறுவலுக்கு அப்படின்ற போது நிறைய வந்து வெண்டைக்காய் எடுத்து நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கே ஒரு அரை மணி நேரம் நம்ம வெட்டுறதுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் கையை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் கைப்பிடிக்குள்ளே எத்தனை வெண்டைக்காய் அடங்குதோ அதை இந்த மாதிரி அழகாக வந்து சீராக வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை ஸ்வீட் பாக்ஸுக்கெலாம் கொடுப்பாங்களே, அந்த பாக்ஸோட ஒரு ரப்பர் பேண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி பெரிய ரப்பர் பேண்ட் எடுத்தால் எடுத்து இந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நம்ம கையில் எந்த அளவுக்கு மாதிரி பிடிச்சிருந்தோமோ அதே மாதிரி பிடிச்சிட்டு நம்ம இதை கரெக்டாக வந்து ஈக்குவலாக வெட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த இதை மட்டும் நம்ம எடுத்து குப்பையில் போட்டுட்டு வரிசையாக நம்ம எப்பவும் போல் எப்படி கட் பண்ணுவோமோ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவைப்படுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகும். கிட்டத்தட்ட நம்ம பத்து நிமிஷம் உட்காந்து வெட்ட வேண்டியதை ஒரு செகண்டில் நம்ம வெட்டி முடிச்சிடலாம். பட் ஆனால் நீங்கள் வெட்டும் போது நடுவில் நடுவில் பூச்சி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணால் நமக்கு ரொம்ப ரொம்ப வேலை மிச்சமாகுங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்க வெண்டைக்காயை ஒரு மூணு தடவை ரப்பர் பேண்ட் போட்டு நான் கட் பண்ணி முடிச்சுக்கிட்டேன். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன டிப் மாதிரி நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்ததுனால இப்போ நம்ம வெட்டும் போது கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது நம்ம வெட்டின வெண்டைக்காய்களில். காரணம் நம்ம வெயிலில் வந்து இதை காய வச்சு எடுத்துக்கிட்டனால தான். ஸோ அதனால் அதையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். இனிமேல் நீங்கள் அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி நான் மொத்தமாக த்ரீ டைம்ஸ் தான் பண்ணேன். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வெண்டைக்காய் வெட்டி எடுத்தாச்சு. ஸோ ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நான் ஒரு கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் கட் பண்ணியிருக்கேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அடுத்த டிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து வறுவல் எப்படி உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெண்டைக்காய் வறுவல் பண்ணும்போது மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை கிளறிட்டு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி புளிச்ச தயிர் சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் தயிர் சேர்க்கும் போது ஸ்டார்டிங்கில் லைட்டாக அந்த மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அடியிலேருந்து லைட்டாக ரொம்ப கிளறாமல் இந்த மாதிரி மட்டும் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி கொடுத்துருங்க. முக்கியமாக மூடி போட்டுறவே போட்டுறாதீங்க. நல்லா மூடி போடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வரும். ரொம்ப நேரமாக நம்ம கிள கரண்டி போட்டு கிளறிட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் நேரம் அதுக்கு ரெஸ்ட் கொடுத்து வேக விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.